ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மகளிர் சுய உதவிக்குழுக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக கூட்டுறவு வங்கிகள் மூலம் வழங்கப்பட்ட கடன்களை தள்ளுபடி செய்த திட்டத்தின் கீழ் தற்போது நிலுவையில் இருந்த வட்டித் தொகையும் அரசு விடுவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதியின்படி கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட மகளிர் குழுக்களின் கடன் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் மூலம் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று லட்சம் மகளிர் குழுக்களை சேர்ந்த பத்து புள்ளி அஞ்சு ஆறு லட்சம் பெண்கள் பெரும் கடன் சுமையிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். இந்த கடன் தள்ளுபடி தொகையை அரசு மூன்று தவணைகளாக கூட்டுறவு வங்கிகளுக்கு வழங்கி வந்த நிலையில் தள்ளுபடி செய்யப்பட்ட அசல் தொகைக்கான வட்டித் தொகையான நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ரூபாயை விடுவிக்குமாறு கூட்டுறவுத்துறை கோரிக்கை விடுத்திருந்தது. இதனை ஏற்று தமிழக அரசு அந்த வட்டித் தொகையும் தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. அரசின் இந்த அதிரடி நடவடிக்கை கூட்டுறவு வங்கிகளின் நிதிநிலையை சீரமைப்பதோடு மகளிர் குழுக்களின் நிதி சுதந்திரத்தை உறுதி செய்யும் ஒரு முக்கிய நகர்வாகவும் பார்க்கப்படுகிறது. மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சிறு தொழில்களை தொடங்கவும் இந்த கடன் தள்ளுபடி ஒரு உந்து சக்தியாக உள்ளது. அதே போல் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான ஆலோசனையும் போயிட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா எத்தனை சவரன் வரை எந்தெந்த வங்கிகளுக்கு, ஏற்கனவே போன முறை பார்த்திங்கன்னா பொதுத்துறை வங்கி மற்றும் கூட்டுறவு வங்கிகளுக்கு இந்த தள்ளுபடியை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த முறை வந்து கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும்தான் இந்த தள்ளுபடியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கான அறிவிப்பை அதிமுக, திமுக, தவெக போன்ற அனைத்து கட்சிகள், பெரிய கட்சிகளுமே ஆலோசனை செய்து வருகின்ற நிலையில் நவம்பரில் நம்ம சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்புகளை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.